DEEPAM EYARKKAI TV உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் இந்த வீடியோவில் ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு விவசாயத்துறையும் தொழில்துறையும் மிக மிக முக்கியமானது என்று கருத்தில் கொண்டு அரசாங்கம் போடும் திட்டங்களை தொழில் முனைவோருக்கு சொல்லவும், தொழில் முனைவோரின் பிரச்சனைகளை அரசாங்கத்திற்கு சொல்லி திட்டங்கள் வகுத்து தொழில் வளர்ச்சிக்கும் உற்பத்திக்கும் உதவுவதற்காக உருவாக்கப்பட்டதுதான் லகு உத்யோக் பாரத் என்ற ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு இந்தியா முழுவதும் இருக்கு. தேச வளர்ச்சிக்காக இது உழைத்து கொண்டிருக்கிறார்கள். இதில் கடந்த 24, 25, 26ஆம் தேதி ஃபவுண்டர்ஸ் தினம், நிறுவன நாள் கொண்டாடி இருக்கிறாங்க. தமிழ்நாட்டு மாநில தலைவர் திரு சிவகுமார் அவர்கள் எனக்கு தெரிந்தவர். கொசிமாவில் முதல்ல இருந்தார், அப்போ இருந்து பழக்கம். அவர் இந்த லகு உத்யோக் பாரத்தை பற்றி தெளிவாக பேட்டி கொடுத்துருக்காரு. இந்த 3 நாள் நிகழ்வு என்னென்ன சேவைகள் செய்தாங்க, என்ன நிகழ்ச்சி நடக்கிறதுங்கிறத நாம் பார்க்க போகிறோம். நேயர்களுக்காக நாம் கொசிமாவில் போய் எடுத்துட்டுக்கிறோம். அதில் அருமையாக கலாச்சாரத்தை பற்றி ஒருத்தர் பேசினார். இன்னொருத்தர் மாற்றி யோசி அப்படிங்கிற தலைப்பில் ராஜசேகர் அவர்கள் தெளிவாக பேசியிருக்காரு. இதெல்லாம் நீங்கள் கேட்கணும். அது மட்டும் இல்லை, கண் சிகிச்சை முகாம் நடந்தது. அந்த கண் சிகிச்சை முகாம் நடத்துகிற டாக்டர்கிட்ட கண்களை பற்றி என்னென்ன பிரச்சனை இருக்கிறத பற்றி பேட்டி எடுத்திருக்கிறேன். அதெல்லாமே நீங்கள் பார்க்கலாம். நானே பேசிகிட்டு இருக்காம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம், நான் சிவகுமார், லகு உத்யோக் பாரதி அகில இந்திய சிறு குறு தொழிலமைப்பு அதனோட நம்ம தமிழ்நாடு மாநில தலைவராக இருக்கேன். இப்போ இந்த 24, 25, 26 ஏப்ரல் மாதம் ஃபவுண்டேஷன் டே ஸ்தாபன திவாஸ் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி வந்து ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்படுகிறது. இது வந்து குறிப்பாக நமது சிறு குறு தொழிலமைப்பை சார்ந்த தொழிலாளர்கள் மற்றும் அவர்தம் தொழிலாளர்களுடைய கம்பெனியில ஒரு ஈவெண்ட் வச்சு அவங்களுக்கு ஒரு சிறப்பு செய்து வருடம் பூராவும் தொழிலாளர்கள் லகு உத்யோக் பாரதி உறுப்பினர்களுடைய கம்பெனிகளில் வேலை செய்கிறார்கள். அவர்களை ஒரு கௌரவித்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்கி நலத்திட்டங்களை வழங்கி செய்யும் நாளாக ஒரு நாள் கொண்டாடப்படுகிறது.
இது 24, 25, 26 என்ற தேதிகளில் கொண்டாடப்படுவதால் நான் வரிசையாக அதை பற்றி விளக்கமாக சொல்கிறேன்.
சொல்லுங்க, அப்படியே சொல்லுங்க.
24ஆம் தேதி பாத்தீங்கன்னா மேக்சிமம் மெம்பர்ஷிப் டே, அதிக உறுப்பினர்களை சேர்ப்பதற்கான நாள்.
சரி.
லகு உத்யோக் பாரதி அமைப்பு நமது இந்திய நாடு பூராவும் கிட்டத்தட்ட 598 டிஸ்ட்ரிக்ட்கள்ல வந்து இயங்கிட்டு இருக்கு. லகு உத்யோக் பாரதி தமிழ்நாட்டுல 38 மாவட்டங்களில் இன்றைக்கு வந்து 25 மாவட்டங்களில் காலூன்றி ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு தலைவர் செயலாளர்களை கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கிறது.
ஓஹோ!
ஸோ இது மட்டும் அல்லாது இந்த 3 நாட்களில் என்ன செய்கிறோம் என்றால், முதல் நாள் மேக்சிமம் உறுப்பினர் சேர்க்கை, இரண்டாவது நாள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அவங்க அவரவர் உறுப்பினர் கம்பெனிகள்ல வந்து ஒரு செலிப்ரேஷன் வச்சு நம்ம தொழிலாளர்களை முதற்கண் அவங்களுக்கு கௌரவித்து, அடுத்த ஒரு ஆஃப் டே பாத்தீங்கன்னா ஆஃப்டர்நூனுக்கு மேல மதியத்துக்கு மேல ஒரு பொது நிகழ்ச்சி நடத்துறோம்.
சரி. ம்.
அதுல நேத்து நடத்தியிருக்கோம். 25ஆம் தேதி பாத்தீங்கன்னா பொது நிகழ்ச்சி நடத்துறோம்.
ஓ!
அன்னைக்கு வந்து நமது லகு உத்யோக் பாரதி சார்பில் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் பொது நிகழ்ச்சிகள் நடத்தி அதுல வந்து நமது தொழில் முனைவோர்களுக்கான ஒரு ஸ்டார்ட் அப்களுக்கான ஊக்குவிப்பு நிகழ்ச்சி மற்றும் ஏற்கனவே தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு ஏதாவது குறை நிறைகள் இருந்தால் அதை பற்றிய ஒரு கருத்தரங்கு, அப்புறம் முதல்ல இந்த அமைப்புக்காக வேலை செய்தவர்கள், தலைவர்கள், அதர் அசோசியேஷன்ல இருந்து MSME முன்னேற்றத்திற்காக பாடுபட்ட தலைவர்கள், கௌரவ அரசாங்க அதிகாரிகள், இவங்களை எல்லாம் சிறப்பு செய்யும் நிகழ்ச்சி இரண்டாவது நாள் நடைபெறுகிறது.
ம். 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 ஓஹோ! சரி.
இன்று 26 அன்று லகு உத்யோக் பாரதி நமது தமிழ்நாடு பூராவும் இருக்கிற மாவட்ட அலகுகளில் கிட்டத்தட்ட 25 மாவட்டங்களில் இன்றைக்கு நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது.
ம்.
இன்னைக்கு மருத்துவ முகாம், குறிப்பிட்ட மருத்துவ முகாம் மற்றும் மரம் நடும் நிகழ்ச்சி.
ம். ம்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப கோவை, திருப்பூர், சென்னை, மதுரை, ஒசூர், சேலம், கரூர், ஈரோடு, நீலகிரி, இந்த மாதிரி குறிப்பிட்ட மாவட்டங்கள் சொல்லிட்டே போகலாம்.
ம். சரி. ம். சரி.
எல்லா மாவட்டங்களில் இருக்கிற நம்மளது தலைவர்கள், செயலாளர்கள்லாம் இதற்குண்டான ஏற்பாடுகளை செய்து அங்கங்க இயங்கிட்டு இருக்காங்க.
ம்.
இப்ப இந்த மருத்துவ முகாம்ல பாத்தீங்கன்னா இப்போ குறிப்பாக கண் சம்பந்தப்பட்ட ஒரு அவங்களுக்கு டெஸ்ட் செய்து தொழிலாளர்கள் நிறைய வெல்டிங்ல வேலை செய்யறாங்க, லேத்துல வேலை செய்வாங்க, அவங்களுக்கு கண்ணுல ஏதாவது குறைபாடுகள் இருக்கிறதா என்பதை அறிந்து அதற்குண்டான ஒரு நிவர்த்திகளை செய்வதற்காக ஒரு அவேர்னஸ் கொடுத்து அவங்களுக்கு உண்டான நிவர்த்திகளை செய்வதற்காக இது வழிவகுக்கும். அது இல்ல மட்டுமல்லாது அவங்க ஹெல்த் செக்அப், ஹீமோகுளோபின் மற்றும் பிளட் சுகர் இதெல்லாம் செக் பண்ணி அவங்களோட அன்றாட வாழ்க்கையில அவங்களோட உடல்நிலை எப்படி இருக்கு, அவங்களை எப்படி பாதுகாக்கணும், தொழிலாளர்களை பாதுகாப்பதுதான் லகு உத்யோக் பாரதியோட முதற் குறிக்கோளா வச்சிருக்கோம்.
ம். ம்.
ஏன்னா எங்களுடைய நாடு ஃபுல்லாவும் இருக்கிற தலைவர்கள்லாம் இதை தான் சொல்லியிருக்காங்க, தொழிலாளர்களுக்கு என்ன செய்கிறீங்க அப்படின்றத கேட்கிறாங்க.
சரி. சரி.
அதனால தொழிலாளர்களை முக்கியமாக கொண்டு அவர்தம் வாழ்வியலை கருத்தியலாக கொண்டு செயல்படுறோம்.
ம்.
இன்னைக்கு இந்த கேம்பை வந்து கோயம்புத்தூர்ல கொசிமாவுடைய தலைவர் திரு நடராஜன் அவர்கள் துவங்கி வச்சிருக்காங்க.
ம்.
கூட வந்து கொசிமாவுடைய முன்னாள் தலைவர், எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியா இருக்கக்கூடிய MP Loganathan ஐயா இருக்காங்க.
ம்.
நமது ராஜ்குமார் எல்லாம் செயற்குழு உறுப்பினர் இருக்காரு லகு உத்யோக் பாரதியோட.
ம்.
ஸோ இந்த மாதிரி டீம் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அதர் அசோசியேஷன் சப்போர்ட்டோட நம்ம இயங்கிட்டு இருக்கிறோம். அங்கங்க நிகழ்ச்சிகள் நடந்துட்டு இருக்கு. இது வந்து தொழில் முனைவோருக்கு மட்டும் இல்லாத தொழிலாளர்களுக்கும் ஒரு அவங்களுடைய உடல் நலத்தை கருத்தில் கொண்டு பண்ணியிருக்கோம். இது ஆர்கனைசேஷன் டெவலப்மெண்ட் மட்டும் இல்லாது மற்ற தொழில் முனைவோரையும் தொழிலாளர்களையும் பாதுகாக்கும் இந்த 3 நாளாக நிகழ்ச்சியாக நடத்தப்படுகிறது.
ம்.
இதுதான் இதற்கு உண்டான சுருக்கமான இது.
சரி. தொழில் முனைவோருக்கு அரசாங்கத்திடமிருந்து ஏதாவது சலுகைகள் நீங்க வாங்கி கொடுக்குறீங்களா?
தொழில் முனைவோருக்கு நமது மத்திய மாநில அரசாங்கங்கள் நிறைய சலுகைகள், சப்சிடி இந்த மாதிரி இதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
அதற்கு உண்டான வழிமுறைகளை இப்போ நம்ம லகு உத்யோக் பாரதி சார்பில் 6 தூண்கள் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்.
நம்ம தமிழ்நாட்டுல தான் இது முதல்ல ஸ்டார்ட் பண்ணோம்.
ம்.
அது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நாடு பூராவும் இருக்கிற எல்லா மாநிலங்களிலும் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணி ஒரு 9 தூண்களா பண்ணியிருக்காங்க. அதனோட முக்கிய நிகழ்வு என்னன்னா, ஒரு தூண்கள் வந்து ஃபர்ஸ்ட் பில்லர் வந்து மெம்பர்ஷிப் டெவலப்மெண்ட்காக இயங்கிட்டு இருக்கு.
சரி.
ரெண்டாவது பில்லர் வந்து அட்மின் அண்ட் ரெவென்யூ சம்பந்தப்பட்ட இது இயங்கிட்டு இருக்கு. மூணாவது வந்து கவர்மெண்ட் இன்டராக்ஷன் ஸ்டேட் அண்ட் சென்ட்ரலுக்காக இயங்கிட்டு இருக்கு.
ம். ஓ.
நாலாவது பாத்தீங்கன்னா பிசினஸ் டெவலப்மெண்ட் பிட்வீன் மெம்பர்ஸ்.
ம்.
இங்க எல்லாம் கன்னியாகுமரியில இருந்து லடாக் வரைக்கும் இருக்கிற அத்தனை உறுப்பினர்களையும் கருத்தில் கொண்டு அவங்களுக்கு உண்டான ஒரு பிசினஸ் லிங்க் கொடுத்தோம்.
ம். ம். ம்.
அடுத்தது பாத்தீங்கன்னா கிராம சில்பி ஆக்டிவிட்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்.
அதாவது மலைவாழ் மக்கள் இந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ ஒரு வாழை நார்ல இருந்து கூடை தயாரிக்கிறவங்க இருப்பாங்க, ஒரு பாசி அந்த மாதிரி இதுல இருந்து ஒரு ஆர்னமெண்ட் தயாரிக்கிறவங்க இருப்பாங்க.
ம். ம். ம்.
ஃபுட் ஐட்டம்ஸ் பர்டிகுலர்லா CSIR project வந்து ஒரு 100 நாட்கள்ல 100 ப்ராஜெக்ட் பண்ணணும்னு சொல்லி உமன் என்டர்பிரைஸ் பர்டிகுலர் மகளிரோட டெவலப்மெண்ட்டை கருத்தில் கொண்டு அவங்க ஏன்னா ஒரு அளவுக்கு மேல அவங்க வெளியே வர்றதில்லை, மகளிர் தொழில் தொடங்குறது அப்படிங்கிறதே இல்லாம இருக்கு.
ம். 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 ம்.
அதுக்கு உண்டான சப்போர்ட் பண்ணி central government of central scientific institute of ரிசர்ச்ல இருந்து அவங்களுக்கு லைசன்ஸ் ப்ராடக்டா ஒவ்வொரு லேப்ல இருந்தும் நம்ம வாங்கி கொடுக்குறோம்.
ம். சரி.
அதை வந்து அவங்க அதை வச்சு அவங்க தொழில் தொடங்கியிருக்காங்க. ரீசெண்டா இப்ப ஈரோடுல ஒரு 60 மெம்பர்ஸ் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு பூராவே இருக்கிற உமன் என்டர்பிரைஸ் ஒரு 60 பேர் வந்து இப்ப தொழில் தொடங்கியிருக்காங்க.
ம்.
பர்டிகுலரா ஈரோட்ல ஒரு கிளஸ்டர் இப்போ ஒரு 12 பேர் சேர்ந்து ஆரம்பிச்சு நல்ல அளவுல இயங்கிட்டு எக்ஸ்போர்ட் அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க.
ம். ம்.
காமன் ஃபெசிலிட்டி வந்து அவங்க மார்க்கெட்டிங் டெவலப்மெண்ட் எல்லாம் யூஸ் பண்றாங்க. அவங்கவுங்க தனி GST RC எடுத்து ஒரு பெரிய ஏரியாவை எடுத்து அதுக்குள்ள அவங்க டிவைட் பண்ணிட்டு தனித்தனி கம்பெனிகளா பண்ணி இயங்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி மகளிர் எல்லாம் வந்து நம்ம டெவலப் பண்றாதான் நம்ம நாடு முன்னேறும். அது மட்டும் இல்லாம நம்ம அமைப்பு சார்பில் இன்னும் சொல்ல போனா ட்ரைனிங் அண்ட் பில்லர்னு ஒரு தூண் இருக்கு.
சரி.
அதுல வந்து லேட்டஸ்ட் இது அவேர்னஸ்.
ம்.
ஐயா நீங்க கேட்டீங்க அந்த மாதிரி இப்போ ஒரு சப்சிடியா இருக்கலாம், புதுசா கவர்மெண்ட்ல இருந்து வந்த ஒரு பட்ஜெட்ல அனௌன்ஸ்மெண்ட் பண்ண இது தெரியாம இருக்கலாம்,
ம். ம்.
ம்.
இந்த மாதிரி லேபுக்கு தெரியாம இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு அவேர்னஸ் கொடுத்து அவங்களுக்கு ட்ரைனிங் கண்டினியூஸா நடந்துட்டு இருக்கு.
சரி.
இதுக்காக தமிழ்நாடு பூராவும் இருக்கிற நம்ம லகு உத்யோக் பாரதி சார்பில் இருக்கிற ஆபீஸ் பேரர்கள்லாம் இதுக்காக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
சரி.
இன்னும் செய்வோம். தேசத்தின் லகு உத்யோக் பாரதி பொறுத்த மட்டும் சிறு குறு தொழில்களின் வளர்ச்சி தான் தேசத்தின் வளர்ச்சி. அதுதான் மெயினா போட்டிருக்கோம் தலைவர்கள்.
சரிங்க. இப்போ லகு உத்யோக் பாரத்ல வந்து ஒருத்தர் வந்து ஜாயின் பண்ணோம்னா என்ன முறையில ஜாயின் பண்ணணுங்க?
லகு உத்யோக் பாரதியோட அமைப்பு சார்பில் ஜாயின் பண்ணணும் மெம்பர்ஷிப் அப்படின்னா இதுல வந்து ட்ரேடர்ஸ் இதுல உறுப்பினர் ஆக முடியாது.
ம்.
சிறு குறு தொழில் செய்ய தயாரிப்பாளர்கள் தான் ஆக முடியும்.
ம்.
நம்ம சிறு குறு தொழில்களுக்கு சேவைகளை வழங்கக்கூடிய சர்வீஸ் இண்டஸ்ட்ரீஸ் தான் இதுல வர முடியுங்க. அது போக ஆடிட்டர்ஸ் வரலாம். ஸோ இதுதான் நம்ம அமைப்போட இது. இதுல வந்து ஒரு குறைந்தபட்ச சார்ஜாக ஒரு 10 வருஷம் மெம்பர்ஷிப் கொடுக்குறோம். 6,500 ரூபாய் சார்ஜ் பண்றோம் 10 வருஷத்துக்கு மொத்தமா, அவ்வளவுதான். வேற எதுவுமே நம்ம சார்ஜ் பண்றது இல்லைங்க.
சரி.
இது டெல்லி எங்க தலைமையகம், சென்னையில வந்து மாநில தலைமையகம், கோயம்புத்தூர்ல பிரசிடென்ட் ஸ்டேட் பிரசிடென்டா இருக்கோம்.
ம்.
எங்களுக்கு கீழே கிட்டத்தட்ட 150 பேர் கொண்ட ஒரு டீம் இயங்கிட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ பிரசிடென்ட், ஜெனரல் செக்ரட்டரி, ட்ரெஸரர், அது போக பாத்தீங்கன்னா மாவட்ட அளவுல மற்றும் மாநில அளவுல வைஸ் பிரசிடென்ட்ஸ் இருக்காங்க, இசி மெம்பர்ஸ் இருக்காங்க, டிஸ்ட்ரிக்ட் பிரசிடென்ட், செக்ரட்டரி, இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துல இருக்காங்க.
ம்.
இதை வச்சு ஒரு 150 பேர் கொண்ட குழு வந்து எல்லா இதுக்கும் இயங்கிட்டு இருக்கு. ரீசெண்டா MSME சங்கமம்னு ஒரு பெரிய நிகழ்ச்சி IIT campus சென்னையில தரமணியில பண்ணோம். 1250 பேர் கலந்துட்டாங்க.
ஓ.
ஸோ இந்த மாதிரி சைனா +1 ஸ்ட்ராட்டஜி, சைனாவுக்கு நம்ம போட்டியா கிடையாது. சைனால என்னென்ன பண்றாங்க அதை விட நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம இந்திய நாட்டுல தயாரிப்புகள் வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்கு நம்ம என்ன பயன் பண்ண முடியுங்கிறத பத்தி ஒரு கருத்தரங்கு வச்சிருக்கோம். 1250 பேர் கலந்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வருஷம் பூராவும் ஒவ்வொரு பெரிய நிகழ்ச்சிகளும் நடத்துறோம்.
ஓ.
இந்த மாதிரி சிறு சிறு நிகழ்ச்சிகள் எல்லாம் மாவட்ட அளவில் நடத்துறோம், ட்ரைனிங் கொடுக்குறோம். இது எல்லாமே தொடர்ச்சியா லகு உத்யோக் பாரதி தன்னார்வலமா இயங்கிட்டு இருக்கு. இதுதான் தகவல்.
ஓ.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்க த்ரிவி ஐகேர்ல இருந்து வரோம். ஸோ நேத்துக்கு நாங்க வந்து ஒரு இண்டஸ்ட்ரி போனோம். அந்த இண்டஸ்ட்ரி பாத்தீங்கன்னா இந்த லேத் எல்லாமே ஒரு கம்பைனான ஒரு இண்டஸ்ட்ரி. ஸோ அந்த இண்டஸ்ட்ரியில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500 பேர் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. நாங்க 200 பேருக்கு டெஸ்ட் பண்ணோம். அந்த 200 பேர்ல 97 பேருக்கு வந்து கண்ணில் ப்ராப்ளம் இருந்துச்சு.
என்ன நேயர்களே, வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா வித்தியாசமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக முக்கியமான நிகழ்வுகளை எடுத்து அதனுடைய முழு சாராம்சத்தை உங்களுக்கு முன்னாடி சமர்ப்பிக்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு அனுப்புங்க.
அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நான் கேட்குறதே இல்லை, நான் இது ஒரு சேவையாக செய்கிறதுனால நீங்கள் உங்களுடைய ஒத்துழைப்பு இருந்தால் நம்ம சேனல் இன்னும் நல்லா வளர்ச்சி அடையும். நீங்களும் இந்த வீடியோவை பார்த்து வாழ்க்கையில் வெற்றியடையுங்கள். நாமும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்நாள் கனவு காத்திருக்கிறது. வீடு கட்ட தகுதியான இடம் மிக குறைந்த மனைகளே உள்ளன. ரத்தினம் கல்லூரி அருகில் 100 அடி ரோட்டுக்கு முன்புறம் சொந்த நிலம் வாங்க சரியான இடம். கார்ப்பரேஷன் லிமிட்டில் உள்ளது. DTCP அப்ரூவ்டன். சுந்தராபுரம் மதுக்கரை ரோடு மேம்பாலம் அடியில். 9894787369.
வீடு கட்ட 90% லோன் ஏற்பாடு செய்து தருகிறோம்.